குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் வாசிக்கணும். அது ஏன்னா முத நம்ம வாசிக்கும் போது நம்மளை பார்த்து நம்ம பிள்ளைங்க வாசிக்க பழகுவாங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, அதுவும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில எல்லாம் பார்த்தா எப்ப பாரு குடும்பத்தை பிரிச்சு விடுறது, என்னவோ தினம் குடும்பத்துக்குள்ளார உட்காந்து ஒருத்தருக்கு எதிராக ஒருத்தர் சதி பண்ற மாதிரியான ஒரு காட்சி எதை பார்த்தாலும் அப்படியே வருது. அந்த இதுல இருந்து விடுபடுறதுக்கு வாசிக்கலாம். நம்ம வாசிக்கும் போது இன்னொரு வாழ்க்கை, இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையவே நம்ம வந்து வாழ்ந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும். நம்ம ஒரு ஒரே ஒரு நாவல் வாசிக்கிறோம் அப்படின்னா கூட அந்த வாழ் அந்த நாவல்ல இருக்கிற அத்தனை கதாபாத்திரங்களோட வாழ்க்கையுமே நம்ம பார்த்த மாதிரி இருக்கும், நம்ம வாழ்ந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும். அப்போ அவங்களோட பிரச்சனைகள் அவங்க வந்து அதை சரி பண்ணிக்கிற விதமா இருக்கட்டும், அவங்களோட முன்னேற்றத்துக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்கிறாங்க, அவங்களோட செயல்பாடு என்ன, அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். நம்ம வாழ்ந்துதான் ஒவ்வொன்றையும் அனுபவப்பட்டு பட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னு இல்லை, அதை அடுத்தவங்களோட அனுபவத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ள முடியும். வாசிக்கும் போது நம்ம மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது பாருங்க. அதுக்கு இணையா வேற எந்த காசு கொடுத்து வாங்குற பொருள்லையுமே கிடைக்காது. இப்போ இருக்கிற இதுல டிவியை போட்டா வர விளம்பரத்தை பார்த்தா பத்து ரூபா சம்பாரிச்சா நூறு ரூபாய்க்கு செலவு வர்ற மாதிரி நம்மளோட சிந்தனையை தூண்டுறாங்க. அந்த இதுல இருந்து விடுபடுறது நம்ம குடும்பத்துக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம். நுகர்வு கலாச்சாரத்திலிருந்து விடுபடுறதுக்கே வாசிக்கலாம். பிள்ளைங்க ஒரு வீட்டுல அப்பா அம்மா எத்தனை பேர் இருந்தாலும் ஒரு அப்பா கிட்ட இருக்கிறத விட அம்மா கிட்ட தான் அதிக நேரம் இருக்கிறாங்க. நம்ம ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறோம் அப்படிங்கும்போது பிள்ளைங்களும் அதை செய்வாங்க. நம்ம வாசிக்கும் போது நம்ம பிள்ளைங்களும் நம்மளை பார்த்து அப்படியே அதை பின்பற்றுவாங்க. நம்ம டிவியை போட்டுட்டு உக்காந்தா பிள்ளைங்க நமக்கு முன்னாடி உட்காரும். அந்த பிள்ளைங்களை பாடத்தை படிக்க சொல்லிட்டு நம்ம டிவி பார்த்தா பிள்ளைங்களோட கவனம் முழுசும் டிவியில தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்கள படி படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இது என்னோட தாழ்மையான கருத்து.